நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு குறித்து பதிவு பண்ணுங்க.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. அதே போல தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்று நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு, மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், திண்டுக்கல், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய 6 மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு கனமழைக்கும் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான முதல் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையிலும் தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து 8ஆம் தேதி வரையிலும் செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அரபிக்கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து 9ஆம் தேதி வரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.